தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம tnpsc mathsல நிகழ்தகவுல பால்ஸில் பார்ட் டூ, ஓகேவா? நிகழ்தகவு டாப்பிக்கில் பந்துகளை வச்சு பேஸ் பண்ணக்கூடிய டாபிக். அந்த டாப்பிக்கில் நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நிகழ்தகவில் மொத்தம் நாலு டாபிக். மொத்தம் வந்து நம்ம நிகழ்தகவில் நாணயங்களை வச்சு வரக்கூடிய டாபிக் ஒன்று, அடுத்து பகடை, அடுத்து சீட்டுக்கட்டு, அடுத்து இந்த மாதிரி பந்துகளை வச்சு வரக்கூடிய டாபிக். இந்த மூணு நாணயங்கள், ப பகடை, சீட்டுக்கட்டு நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டோம். அந்த வீடியோ லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த பந்துகளை வச்சு வரக்கூடியதில் பார்ட் ஒன்று வந்து நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இது வந்து பார்ட் டூ, ஓகேவா? அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பாருங்கள். அப்போ தான் இது உங்களுக்கு ஈஸியாக புரியும். இல்லைனா இது கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ நம்ம கிளாஸ்க்குள்ளே போகலாம். ஒரு பையில் ஆறு சிவப்பு, நாலு மஞ்சள், ரெண்டு பச்சை பந்துகள் உள்ளது. அவற்றிலிருந்து மொத்தம் நாலு பந்துகள் எடுக்க வேண்டும். அவை ரெண்டு சிவப்பு மற்றும் ஒரு மஞ்சள், ஒரு பச்சை பந்தாக இருக்க நிகழ்தகவு. ஓகேவா? இதுக்கு முன்னாடி பந்துகளை வச்சு பார்த்த சம்மில் நம்ம ரெண்டு ரெண்டு இதுதான் இருக்கும் கலர்ஸு, சிவப்பு கலர், மஞ்சள் கலர், அந்த மாதிரி ரெண்டு கலர் தான் இருக்கும். இதில் வந்து சிவப்பு, மஞ்சள், பச்சைன்னு மூணு கலர்ஸ் வருது. ஓகேவா? அப்போ இந்த மாதிரி மூணு கலர்ஸ் வச்சு வரக்கூடிய சம்ஸை எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பழைய கணக்கு பழைய வீடியோ பார்த்தவங்களுக்கு தெளிவாக இருக்கும், அதனால தான் பழைய வீடியோ பார்த்துட்டு வந்துடுங்க. இப்போ மொத்தம் ஆறு சிவப்பு பந்து, நாலு மஞ்சள் பந்து, ரெண்டு பச்சை பந்துகள் உள்ளது. அப்போ மொத்தம் எத்தனை? ஆறு, பத்து, பன்னெண்டு, பன்னெண்டு பந்துகள் மொத்தம். அப்போ கீழே நம்ம அஸ் யூஸ்வல் பன்னெண்டு, அதில் மொத்தமாக எத்தனை பந்து எடுக்கணுமா? மொத்தமாக நாலு பந்து எடுக்கணுமா? அப்போ சி நாலு. ஓகேவா? ஓகே, அடுத்து அதில் நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க? ரெண்டு சிவப்பு பந்து மற்றும் ஒரு மஞ்சள் பந்து மற்றும் ஒரு பச்சை பந்து. அப்போ ரெண்டு சிவப்பு பந்துனா ஆறு சிவப்பு பந்தில் ரெண்டு சிவப்பு பந்து. அப்போ ஆறு சி ரெண்டு மற்றும் வந்திருக்கா, மற்றும்னா என்ன? அண்டு. அப்போ அதனால இன்ட்டு போடணும். ஆறு வந்தால் ப்ளஸ் போடணும். ஓகேவா? அடுத்து ஒரு மஞ்சள் பந்து. எத்தனை மஞ்சள் பந்தில்? நாலு மஞ்சள் பந்தில் ஒரு மஞ்சள் பந்து. அப்போ நாலு சி ஒன்று இன்ட்டு ஒரு பச்சை பந்து. பச்சை பந்து மொத்தம் ரெண்டு, ரெண்டு பச்சை பந்தில் ஒரு பச்சை பந்து. அவ்வளோதான். எப்பயும் போல் எழுதியாச்சு. இனிமேல் வந்து சால்வ் பண்ணுறது மட்டும்தான் வேலை. இப்போ இதுக்கு என்ன எழுதணும்? ஆறு இன்ட்டு அஞ்சு, ரெண்டு டைம் எழுதணும். ஏன் இங்கே கீழே ரெண்டு இருக்குது, அதனால் டிவைட் பை ரெண்டு இன்ட்டு ஒன்று. அடுத்து இன்ட்டு நாலு ஒரு டைம் தான் வரும், இன்ட்டு ரெண்டும் ஒரு டைம் தான் வரும், ரெண்டு பை ஒன்று. இப்போ இதை சால்வ் பண்ணால் கீழே இருக்கிறதே எழுதிடலாமா? எழுதிடலாம். அப்போ பன்னெண்டு இன்ட்டு நாலு இது போடணும், ஏன் இங்கே நாலு இருக்குது. பதினொன்று பத்து ஒன்பது டிவைடட் பை நாலு இன்ட்டு மூணு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ஒன்று. இப்போ எல்லாத்தையும் சால்வ் பண்ணலாமா? இப்போ இந்த ரெண்டுக்கு இந்த ரெண்டை கேன்சல் பண்ணிடலாம். மீதி மேலே என்ன இருக்கும்? ஆறு அஞ்சு நாலு இருக்கும். மீதி ஆறு அஞ்சு நாலு டிவைடட் பை, இப்போ கீழே பார்க்கலாமா? கீழே இந்த நாலுக்கு இதை மூணு டைம் கேன்சல் பண்ணலாம். இந்த மூணுக்கு இந்த மூணு கேன்சல் ஆயிரும். மீதி இந்த ரெண்டு இது அஞ்சு டைம் வரும். அப்போ மீதி பதினொன்று அஞ்சு ஒம்பது இருக்குது. பதினொன்று இன்ட்டு அஞ்சு இன்ட்டு ஒன்பது. இப்போ இதில் இந்த அஞ்சுக்கு இந்த அஞ்சை கேன்சல் பண்ணிடலாம். இதில் மூணால் கேன்சல் பண்ணால் ரெண்டு டைம் வரும், இங்கே மூணு டைம் வரும். அப்போ மீதி எவ்வளோ இருக்குது? நாலு இன்ட்டு ரெண்டு எட்டு, பதினொன்று இன்ட்டு மூணு முப்பத்தி மூணு. அப்போ எட்டு டிவைடட் பை முப்பத்தி மூணு, அதுதான் இதோட ஆன்சர். இந்த இதோட நிகழ்தகவு இதுதான். ஓகேவா? ஓகே, இப்போ நெக்ஸ்ட் நம்ம பார்ப்போம். ஒரு பையில் ஆறு சிவப்பு மற்றும் நாலு மஞ்சள் பந்துகள் உள்ளது, ரெண்டு பச்சை பந்துகள் உள்ளது. அவற்றிலிருந்து நாலு பந்துகள் இருக்க வேண்டும். அதில் ரெண்டு சிவப்பு பந்தாக இருக்க நிகழ்தகவு. ஓகேவா? இப்போ இதில் ரெண்டு சிவப்பு பந்துன்ட்டாங்க. அப்போ மொத்தம் எத்தனை? பத்து பன்னெண்டு, அதே பன்னெண்டு தான். அப்போ பன்னெண்டு சி நாலு, ஏன் மொத்தம் நாலு பந்துகள் இருக்கணும். அதில் ரெண்டு சிவப்பு பந்து. அப்போ ரெண்டு சிவப்பு பந்துனா ஆறு பந்தில் ரெண்டு சிவப்பு பந்து இன்ட்டு, அப்போ மொத்தம் நாலு பந்து நம்ம எடுக்கணும். அதில் ரெண்டு பந்து சிவப்புனா மீதி ரெண்டு பந்து என்னவாக இருக்கும்? அந்த ரெண்டு பந்து ஒன்று மஞ்சளாக இருக்கும், அப்படி இல்லைன்னா பச்சையாக இருக்கும். ஒன்று மஞ்சளில் ஒரு பந்து, பச்சையில் ஒரு பந்து இருக்கலாம், அல்லது ரெண்டுமே மஞ்சளாகவும் இருக்கலாம், அல்லது ரெண்டுமே பச்சையாகவும் இருக்கலாம். அப்போ இது வந்து நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, இந்த மொத்த பந்துகள் எத்தனை? மஞ்சளில் நாலு பந்து, பச்சையில் ரெண்டு பந்து. அப்போ மொத்த பந்துகள் ஆறு. அந்த ஆறு சி மீதி எத்தனை பந்து எடுக்கணும்? ரெண்டு பந்து சிவப்பில் எடுத்துட்டோம். அப்போ மீதி ரெண்டு பந்து தான் இந்த இதில் எடுக்கணும். அப்போ ரெண்டு, இவ்வளோதான். ஓகேவா? இந்த மாதிரி மூணு பால்ஸ் வர்றதுல இது வந்து ரொம்ப முக்கியமானது. இப்போ ஓவராலாக நமக்கு கொடுத்துருக்கிறது சிவப்பு பந்துலேருந்து ரெண்டு பந்து எடுக்கணும் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அப்போ அதுக்கு இது ஓகேவா, ஆறு சிவப்பு பந்தில் ரெண்டு பந்து எடுத்தாச்சு. அப்போ மீதி ரெண்டு பந்து மஞ்சளாகவும் இருக்கலாம், பச்சையாகவும் இருக்கலாம். அது ரெண்டையும் சேர்த்து எழுதிடணும். இதில் நாலு பந்து, இதில் ரெண்டு பந்து, ஆறு பந்து. அதுலேருந்து எத்தனை எழுதுறோம்? ரெண்டு பந்து சிவப்பில் எடுத்துட்டோம்னா மீதி ரெண்டு பந்து இந்த மஞ்சள்லையும் பச்சையிலேருந்தும் எடுக்கணும். அப்போ ஆறு சி ரெண்டு, அவ்வளோதான். இப்போ இதை சால்வ் பண்ணால் ஆன்சர். இப்போ சால்வ் பண்ணுவோமா? இப்போ சால்வ் பண்ணோன்னா ஆறு இன்ட்டு அஞ்சு டிவைடட் பை ரெண்டு இன்ட்டு ஒன்று இன்ட்டு இங்கேயும் ஆறு இன்ட்டு அஞ்சு டிவைடட் பை ரெண்டு இன்ட்டு ஒன்று. இப்போ கீழே பன்னெண்டு இன்ட்டு பதினொன்று இன்ட்டு பத்து இன்ட்டு ஒன்பது டிவைடட் பை கீழே என்ன இருக்குது? நாலு மூணு ரெண்டு ஒன்று, அவ்வளோதான். இப்போ இதை கேன்சல் பண்ணோம்னா இந்த ரெண்டுக்கு இது மூணு டைம் வரும், அது மாதிரி இந்த ரெண்டுக்கு இது மூணு டைம் வரும். அப்போ மீதி இருக்கிறதெல்லாம் எழுதலாம். மூணு அஞ்சு மூணு அஞ்சு இருக்கா? அப்போ மூணு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு மூணு இன்ட்டு அஞ்சு. இதை மல்டிப்ளிகேஷன் பண்ண வேணாம், ஏன்னா கேன்சல் ஆகிற வரைக்கும் நம்ம கேன்சல் பண்ணிக்கலாம். இதை கேன்சல் பண்ணோம்னா இந்த நாலு மூணு பன்னெண்டுக்கு இந்த பன்னெண்டு கேன்சல் ஆயிரும், இந்த ரெண்டுக்கு இது அஞ்சு டைம் வரும். அப்போ மீதி மீதி என்ன இருக்குது? பதினொன்று இன்ட்டு அஞ்சு இன்ட்டு ஒன்பது. ஓகேவா? இப்போ பாருங்கள், இந்த மூணு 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 ஒம்பது, இந்த மூணுக்கு இந்த மூணு கேன்சல் ஆயிரும், இந்த அஞ்சுக்கு இந்த அஞ்சு கேன்சல் ஆயிரும். இப்போ மீதி மேலே அஞ்சு பதினொன்று இது மட்டும் மீதி இருக்கும். அப்போ ஆன்சர் என்ன? அஞ்சு டிவைடட் பை பதினொன்று. அப்போ இதோட ஆன்சர் அஞ்சு டிவைடட் பை பதினொன்று, அவ்வளோதான். ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் டைம் பார்ப்போமா? ஒரு பையில் ஆறு சிவப்பு மற்றும் நாலு மஞ்சள் பந்துகள், ரெண்டு பச்சை பந்துகள் உள்ளது. அவற்றிலிருந்து மொத்தம் நாலு பந்துகள் எடுக்க வேண்டும். அவை எதுவுமே சிவப்பு பந்தாக இல்லாமல் இருக்க நிகழ்தகவு.
ஓகேவா? இந்த மாதிரி கேட்குறாங்க. அப்போ எப்பயும் போல் நம்ம எழுதிடணும். இதில் ஆறு நாலு ரெண்டு, அப்போ மொத்தம் பன்னெண்டு பந்து. பன்னெண்டு பந்தில் நாலு பந்து எடுக்கணும். அதில் எதுவுமே சிவப்பாக இருக்கக்கூடாதான். அப்போ சிவப்பே இருக்கக்கூடாது. அப்போ சிவப்பு இல்லைன்னா நாலு பந்துமே எதாக இருக்கணும்? நாலு பந்துமே ஒன்று மஞ்சள்லேருந்து பச்சையிலேருந்து எப்படி வேணால் எடுத்துருக்கலாம். ஒன்று இதில் மூ ஒரு பந்து, இதில் மூணு பந்து எடுத்துருக்கலாம், இல்லை இதுலேயுமே நாலு பந்து எடுத்துருக்கலாம், எப்படி வேணால் எடுத்துருக்கலாம். அப்போ இந்த சிவப்பு பந்தாக இருக்கக்கூடாதுன்னா இந்த சிவப்பு பந்தை விட்டுட்டு மீதி ஓவரால் எத்தனை? இதில் நாலு, இதில் ரெண்டு. அப்போ நாலு ப்ளஸ் ரெண்டு எத்தனை? நாலு ப்ளஸ் ரெண்டு ஆறு. ஓகேவா? அப்போ நாலு ப்ளஸ் ரெண்டு ஆறு, ஆறு சி எத்தனை அதில் இருக்கணும்? மொத்தம் நாலு பந்து எடுக்கணுமா? நாலு பந்துமே இதுலேருந்து தான் எடுக்கணும். இந்த மஞ்சள்லேருந்து பச்சையிலேருந்து தான் மொத்தம் பந்து எடுக்கணும். அப்போ மஞ்சள்லையும் பத்து பச்சையிலையும் மொத்தம் ஆறு பந்து இருக்குது. அந்த ஆறு பந்துலேருந்து நாலு பந்து எடுக்கணும், அவ்வளோதான். ஓகேவா? இப்போ இதை அப்படியே சால்வ் பண்ண வேண்டியதுதான். இப்போ சால்வ் பண்ணால் ஆறு இன்ட்டு இங்கே நாலு இருக்கனால அஞ்சு நாலு டைம் எழுதணும். ஆறு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு நாலு இன்ட்டு மூணு டிவைடட் பை நாலு இன்ட்டு மூணு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ஒன்று. அடுத்து கீழே பன்னெண்டு இன்ட்டு பதினொன்று இன்ட்டு பத்து இன்ட்டு ஒன்பது டிவைடட் பை நாலு இன்ட்டு மூணு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ஒன்று. இப்போ இந்த இந்த டேர்முக்கு இந்த டேர்ம் அப்படியே கேன்சல் பண்ணிடலாம். மீதி என்ன இருக்குது? இங்கே மூணு இருக்குது, ஒரு மூணு மூணு, இங்கே மூணு. அடுத்து இந்த மூணுக்கு இங்கே ரெண்டால் கேன்சல் பண்ணிடலாம், ரெண்டு டைம் வரும். ஓகேவா? அடுத்து மீதி என்ன கேன்சல் பண்ண முடியும்? மீதி கேன்சல் பண்ண முடியும் இந்த அஞ்சு இருக்குது, அஞ்சுக்கு இது ரெண்டு டைம் வரும். அடுத்து இந்த நாலு இருக்குது, நாலுக்கு இது எத்தனை டைம் வரும்? நாலுக்கு இது மூணு டைம் வரும். அடுத்து இந்த ரெண்டுக்கு இந்த ரெண்டையும் கேன்சல் பண்ணிடலாம், அவ்வளோதான். அப்போ மீதி என்ன இருக்கும்? மீதி மேலே ஒன்றே ஒன்று மட்டும்தான் இருக்குது. மீதி மேலே ஒன்று இருக்குது, கீழே பதினொன்று மூணு இருக்குது. அப்போ பதினொன்று இன்ட்டு மூணு முப்பத்தி மூணு, அவ்வளோதான். அப்போ ஒன்று பை முப்பத்தி மூணுங்கிறது தான் இதோட ஆன்சர். நம்ம அடித்து போடுறது தான். நம்ம டக்குன்னு கேன்சல் பண்ண வேண்டியதை கேன்சல் பண்ணிட்டோம்னா நமக்கு ஈஸியாக ஆன்சர் வந்துடும். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் சம் பார்ப்போம். ஒரு பையில் ஆறு சிவப்பு பந்து, நாலு மஞ்சள் பந்து, ரெண்டு பச்சை பந்து உள்ளது. அவற்றிலிருந்து மொத்தம் நாலு நாலு இல்லை, இது வந்து ரெண்டு, இதை மாற்றிக்கிங்க. இது மொத்தம் ரெண்டு பந்து தான். ஓகேவா? மொத்தம் இரண்டு பந்துகள் இருக்க வேண்டும். அவை இரண்டுமே சிவப்பு அல்லது இரண்டுமே பச்சை பந்தாக இருக்க நிகழ்தகவு, சிவப்பு அல்லது பச்சை பந்தாக இல்லாமல் இருக்க நிகழ்தகவு. ஓகே, ரெண்டு இது கேட்டிருக்காங்க. இப்போ ஒன்றா சால்வ் பண்ணுவோம். இப்போ மொத்தம் ஆறு பத்து பன்னெண்டு, பன்னெண்டு பந்து தான். அப்போ பன்னெண்டு பந்தில் பன்னெண்டு பந்தில் ரெண்டு பந்து தான் எடுக்கணும். ஓகேவா? இது வந்து ரெண்டு பந்து தான். ஓகேவா? பன்னெண்டு பந்தில் மொத்தம் ரெண்டு பந்து தான் எடுக்கணும். அவை ரெண்டுமே சிவப்பாக எடுக்கணுமா? அப்போ ரெண்டுமே சிவப்பாக இருக்கணும்னா மொத்தம் ஆறு சிவப்பு. அப்போ ஆறு சி ரெண்டு அல்லது அல்லது வந்துட்டு என்ன பண்ணணும்? ப்ளஸ் போடணும். இந்த இடத்துல மற்றும் அண்டுன்னு இருந்த மற்றும் இங்கிலீஷில் அண்டுன்னு இருக்கும். அண்டுன்னு இருந்தால் மல்டிப்ளிகேஷன், அல்லது இல்லைன்னா ஆறுன்னு இருக்கும். இந்த மாதிரி இருந்ததுன்னா ப்ளஸ்ஸு. ஓகேவா? அடுத்து பச்சை பந்தாக இருக்கணும். பச்சை பந்து மொத்தம் எத்தனை? ரெண்டு பச்சை பந்து. அப்போ ரெண்டு பச்சை பந்தில் ரெண்டுமே பச்சையாக இருக்கணும், அவ்வளோதான். இப்போ இதை எழுதிட்டோமா? இதை சால்வ் பண்ணால் ஆன்சர், அவ்வளோதான். இப்போ இதை சால்வ் பண்ண வேண்டியதான். அப்போ ஆறு இன்ட்டு அஞ்சு டிவைட் பை ரெண்டு இன்ட்டு ஒன்று, இது ஒரு டேர்ம், ப்ளஸ்ஸு ரெண்டு இன்ட்டு ஒன்று டிவைட் பை ரெண்டு இன்ட்டு ஒன்று. ஓகேவா? டிவைடட் பை பன்னெண்டு இன்ட்டு பதினொன்று டிவைடட் பை ரெண்டு இன்ட்டு ஒன்று. ஓகேவா? இப்போ இந்த ரெண்டு பை ஒன்றுக்கு ரெண்டு ரெண்டு பை ஒன்று கேன்சல் ஆயிரும். இது வந்து மூணு டைம் வரும். அப்போ மூணு இன்ட்டு அஞ்சு பதினஞ்சு, இங்கே ப்ளஸ் இருக்குது, அது ப்ளஸ்ஸு. இங்கே ரெண்டுக்கு ரெண்டு கேன்சல் ஆயிடுச்சுன்னா மீதி ஒன்று இருக்கும். ஓகேவா? இந்த இதில் ஒன்று இருக்கும். அப்போ ப்ளஸ் ஒன்று டிவைடட் பை இந்த ரெண்டுக்கு இதை கேன்சல் பண்ணால் ஆறு டைம் வரும். அப்போ ஆறு இன்ட்டு பதினொன்று அறுபத்தி ஆறு. ஓகேவா? அப்போ பதினஞ்சு ப்ளஸ் ஒன்று பதினாறு டிவைடட் பை அறுபத்தி ஆறு. இப்போ ரெண்டால் கேன்சல் பண்ணால் எட்டு ரெண்டு பதினாறு, மூணு ரெண்டு ஆறு, மூணு ரெண்டு ஆறு. அப்போ எட்டு டிவைடட் பை முப்பத்தி மூணு. அதுதான் இதோட ஆன்சர். அப்போ ஃபஸ்ட்டு இதுக்கு மட்டும்தான் ஆன்சர் கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த ஃபஸ்ட் இதுக்கு ஆன்சர் என்ன? எட்டு டிவைடட் பை முப்பத்தி மூணு. ஓகேவா? அடுத்து இன்னொன்று இருக்குல்ல, இன்னொன்று என்னது? சிவப்பு பச்சை பந்தாக இல்லாமல் இருக்குது. அப்போ சிவப்பு பந்தும் இல்லை பச்சை பந்தும் இல்லைன்னா மீதி என்ன பந்து இருக்குது? மஞ்சள் பந்தாக மட்டும்தான் அது இருக்கும். ஓகேவா? அப்போ அந்த மாதிரி இருக்கிறதுக்கு என்ன நிகழ்தகவு அப்படின்னு கேட்குறாங்களா? ஓகே. அப்போ இப்போ பாருங்கள், மொத்தம் எத்தனை பந்து? மொத்தம் பன்னெண்டு பந்தில் ரெண்டு பந்து எடுக்கணும். அப்போ பன்னெண்டு பந்தில் ரெண்டு பந்து. இப்போ சிவப்பு பந்தும் இல்லை பச்சை பந்தும் இல்லை, சிவப்பும் கிடையாது பச்சையும் கிடையாது, பச்சை. ஓகேவா? சிவப்பும் கிடையாது பச்சையும் கிடையாது. மீதி என்ன இருக்குது? மஞ்சள் மட்டும்தான் இருக்குது. சிவப்பும் இல்லை பச்சையும் பச்சையும் இல்லைன்னா மஞ்சள்ல இருந்து தான் எடுக்கணும். அப்போ நாலு மஞ்சள் பந்து, நாலு மஞ்சள் பந்துலேருந்து மொத்தம் ரெண்டு பந்து எடுக்கணும். அப்போ நாலு சி ரெண்டு, அவ்வளோதான். இங்கே சால்வ் பண்ணோம்னா ஆன்சர். அப்போ நாலு இன்ட்டு மூணு டிவைட் பை ரெண்டு இன்ட்டு ஒன்று, அடுத்து கீழே பன்னெண்டு இன்ட்டு பதினொன்று டிவைட் பை ரெண்டு இன்ட்டு ஒன்று. இந்த ரெண்டு ஒன்றுக்கு இந்த ரெண்டு ஒன்று கேன்சல் ஆயிரும். மீதி இந்த நாலு மூணு பன்னெண்டுக்கு இந்த பன்னெண்டு கேன்சல் ஆயிரும். மீதி என்ன இருக்கும்? மேலே ஒன்று இருக்கும், இங்கே கீழே பதினொன்று இருக்கும். ஒன்று பை பதினொன்று. அப்போ ஒன்று பை பதினொன்றுங்கிறதா இந்த சம்மோட ஆன்சர். அவ்வளோதான். ஓகே, நெக்ஸ்ட் சம் பார்ப்போம். ஒரு பையில் ஆறு சிவப்பு மற்றும் நாலு மஞ்சள் ரெண்டு பச்சை பந்துகள் உள்ளது. அவற்றிலிருந்து மொத்தம் மூணு பந்து மொத்தம் மூணு பந்து எடுக்கணும். அதில் குறைந்தபட்சம் ஒரு சிவப்பு பந்தாக இருக்க நிகழ்தகவு. ஓகேவா? ஓகே, இப்போ ஒன்றா சால்வ் பண்ணலாம். அப்போ மொத்தம் நார்மலாக எழுதுறது என்ன? ஆறு பத்து பன்னெண்டு பந்தில் மூணு பந்து எடுக்கிறோம். அப்போ பன்னெண்டு சி மூணு, இது ஃபஸ்ட்டு எழுதிடணும். அடுத்து குறைந்தபட்சம் இந்த மாதிரி அட்லீஸ்ட் அட்லீஸ்ட் ஒரு சிவப்பு பந்து. அப்போ மொத்தம் மூணு பந்தில் குறைஞ்சது ஒரு சிவப்பு பந்தாக இருக்கணும். அப்படின்னா அதோட மீனிங் என்னென்னா, குறைஞ்சது ஒரு சிவப்பு பந்து இருக்கலாம், அல்லது ரெண்டு சிவப்பு பந்து இருக்கலாம், அல்லது மூணுமே சிவப்பு பந்தாக இருக்கலாம். இதுதான் அதோட மீனிங். குறைஞ்சபட்சம், குறைஞ்சபட்சம்னா அட்லீஸ்ட் அப்படின்னு இருக்கும் இங்கிலீஷில். ஓகேவா? அப்போ ஒரு சிவப்பு பந்து இருக்கலாம், அல்லது ரெண்டு சிவப்பு பந்து இருக்கலாம், அல்லது மூணுமே சிவப்பு பந்தாக இருக்கலாம். அதுதான் அதோட மீனிங். அப்போ இப்போ சப்போஸ் ஒரு சிவப்பு பந்தாக இருக்குதுன்னா நம்ம எப்படி எழுதுவோம்? இப்போ நமக்கு ஒரு சிவப்பு பந்துன்னு கொடுத்துட்டாங்க, இந்த குறைந்தபட்சங்கிறது இல்லாமல் ஒரு சிவப்பு பந்து தான் அப்படின்னு கொடுத்துட்டாங்கன்னா நம்ம எப்படி எழுதியிருப்போம்? ஆறு சி ஒன்றுன்னு எழுதியிருப்போம். மீதி இருக்கக்கூடிய பந்துக்கு இந்த நாலு ஆறுலேருந்து மூணு பந்தில் மீதி ரெண்டு பந்து இதிலேருந்து எடுக்கிற மாதிரி இப்படி எழுதியிருப்போம். நமக்கு குறைந்தபட்சம் அப்படின்ட்டாங்க. அப்போ குறைந்தபட்சம்னா இப்போ ஃபஸ்ட்டு ஒரு பந்து எடுக்கிற மாதிரி நம்மளாம் அசியூம் பண்ணிக்கணும். அப்போ ஒரு பந்து எடுக்கிற மாதிரி அசியூம் பண்ணோம்னா ஆறுலேருந்து ஒரு பந்து எடுத்தோம்னா, இந்த சிவப்புலேருந்து ஒரு பந்து எடுத்துட்டோம்னா மீதி நாலு ரெண்டு ஆறு, இந்த ஆறுலேருந்து ஓகேவா, இந்த மஞ்சள் பச்சையிலேருந்து மீதி ரெண்டு பந்து எடுப்போம். ஏன்னா நமக்கு மீதி மூணு பந்து இருக்குது, மொத்தம் மூணு பந்து இருக்குது. அந்த மூணு பந்தில் ஒன்று சிவப்பில் எடுத்துட்டா மீதி ரெண்டு, மீதி இருக்கிறது வந்து எடுப்போம். அப்போ இது ஒரு டேம். இது வந்து ஒரு பந்தை எடுத்தால், சப்போஸ் ரெண்டு பந்து எடுக்கிறோம் அல்லது ரெண்டு பந்து எடுக்கிறோமா, அப்போ அல்லதுங்கிறதுனால இங்கே ப்ளஸ் போடணும். ஓகேவா? ஏன் ப்ளஸ் போடுறோம்? ஒன்று ஒரு பந்து அல்லது ரெண்டு பந்து அல்லது மூணு பந்து. இந்த ஒரு பந்துக்கு இந்த ஸ்டேட்மெண்ட், அப்போ ரெண்டு பந்துக்கும் மூணு பந்துக்கும் இனிமேல் எழுதணும். ஓகேவா? அப்போ ரெண்டாவது பந்து, இப்போ ரெண்டு பந்து எடுக்கிறோம், சிவப்பில் ரெண்டு பந்து எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். சிக்ஸு சி ரெண்டு, மீதி இருக்கிறது எவ்வளோ? ஆறு. இதில் ஒரே ஒரு பந்தை மட்டும் எடுப்போம். ஓகேவா? அவ்வளோ. அடுத்து இப்போ சிவப்புலேயே மூணு எடுத்தோம்னா இங்கே ப்ளஸ் வரும். சிவப்புலேயே மூணு எடுத்தோம்னா என்ன ஆகும்? ஆறு சி மூணு, அவ்வளோதான். சிவப்புலேயே மூணு எடுத்துட்டோம். அப்போ அடுத்ததுக்கு வராது. எதுலேருந்து? இந்த மஞ்சள்லையும் பச்சையிலையும் எடுக்க மாட்டோம், ஏன்னா சிவப்புலேயே மூணு எடுத்துட்டோம், அவ்வளோதான். ஓகேவா? இந்த ப்ளஸ்ஸு நடுவில் ப்ளஸ்ஸு போடுறது முக்கியம். இப்போ இதை சால்வ் பண்ண வேண்டியதான். ஒவ்வொன்றுக்கும் சால்வ் பண்ணணும். ஆறு டிவைட் பை ஒன்று வரும், இன்ட்டு ஆறு இன்ட்டு அஞ்சு டிவைட் பை ரெண்டு இன்ட்டு ஒன்று, இது ஒரு டேர்ம். அடுத்து ஆறு இன்ட்டு அஞ்சு டிவைட் பை ரெண்டு இன்ட்டு ஒன்று இன்ட்டு ஆறு டிவைட் பை ஒன்று, இது ஒரு டேர்ம். அடுத்து ப்ளஸ்ஸு ஆறு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு நாலு டிவைட் பை மூணு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ஒன்று. இப்போ ஒன்றா கேன்சல் பண்ணி எழுத வேண்டியதான். இப்போ இந்த ரெண்டுக்கு இது மூணு டைம் வரும். அப்போ மீதி என்ன இருக்கும்? மூணு அஞ்சு மூணு பதினஞ்சு, பதினஞ்சு இன்ட்டு ஆறு தொண்ணூறு. அப்போ தொண்ணூறு ப்ளஸ் இங்கே இடத்துல ப்ளஸ் இருக்குது. இப்போ இது முடிஞ்சிருச்சா? அடுத்து இது பார்க்குறோம். இதை பார்த்தோம்னா இதுவும் மூணு ரெண்டு ஆறு, அப்போ மூணு இன்ட்டு பதினஞ்சு, பதினஞ்சு இன்ட்டு ஆறு, அதே தொண்ணூறு தான் இதுக்கு வரும். ப்ளஸ் இதுக்கு பாருங்கள் மூணு, இது கேன்சல் பண்ணால் ரெண்டு டைம் வரும். இந்த ரெண்டுக்கு இந்த ரெண்டை கேன்சல் பண்ணிடலாம். அஞ்சு இன்ட்டு நாலு, அஞ்சு இன்ட்டு நாலு இருபது. அப்போ நூற்றி எண்பது, தொண்ணூறு நூற்றி எண்பது இரநூறு. அப்போ மொத்தம் எவ்வளவு? இரநூறு. இப்போ மேலே இருக்கிறது மட்டும் தான் சால்வ் பண்ணியிருக்கோம். எது? இந்த இதை மட்டும்தான் சால்வ் பண்ணியிருக்கோம். இதுதான் இரநூறு. இப்போ கீழே இந்த டுவெல் சி த்ரீ இருக்குல்ல, அப்போ அதுக்கு ஒன்று போடணும். அப்போ இரநூறு இருக்கா? இப்போ அந்த டுவெல் சி த்ரீக்கு போடலாம். ஓகேவா? மேலே வந்து இரநூறு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ டுவெல் சி த்ரீக்கு என்ன போடுவோம்? டுவெல் இன்ட்டு பதினொன்று இன்ட்டு பத்து டிவைடு பை மூணு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ஒன்று. இந்த ஒன்று எழுதினாலும் ஒன்று தான், எழுதாட்டி ஒன்று தான். ஓகே. இப்போ இந்த மூணுனா இது எத்தனை டைம் வரும்? மூணால் கேன்சல் பண்ணால் நான் மூணு பன்னெண்டு, இது ரெண்டால் கேன்சல் பண்ணால் இரு ரெண்டு நாலு, மீதி எத்தனைக்கு? ரெண்டு இன்ட்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு இன்ட்டு பத்து இரநூத்தி இருபது. அப்போ இந்த இதோட இது இரநூத்தி இருபது. ஓகேவா? இப்போ மேலே கண்டுபிடிச்சது, மேலே கண்டுபிடிச்சது இரநூறு, மேலே கண்டுபிடிச்சது இரநூறு, கீழே கண்டுபிடிச்சிருக்கிறது இரநூத்தி இருபது. அவ்வளோதான். இதை கேன்சல் பண்ணால் ஆன்சர் ஜீரோக்கு ஜீரோ கேன்சல் ஆயிரும்.
பத்தால் கேன்சல் பண்ணால் ரெண்டால் கேன்சல் பண்ணால் பத்து டைம் வரும், இங்கே பதினோரு டைம் வரும். அப்போ பத்து டிவைடட் பை பதினொன்று, அதுதான் இதோட நிகழ்தகவு. அவ்வளோதான். ஓகேவா? ஓகே, இப்போ இன்னொரு சம் பார்ப்போம். ஒரு பையில் ஆறு சிவப்பு பந்து, நாலு மஞ்சள் பந்து, ரெண்டு பச்சை பந்து உள்ளது. அவற்றிலிருந்து மொத்தம் மூணு பந்துகள் இருக்க வேண்டும். அவற்றில் அதிகபட்சம் ரெண்டு மஞ்சள் பந்துகள் இருக்க நிகழ்தகவு. ஓகேவா? அதிகபட்சம்னா அட்மோஸ்ட்னு இருக்கும், இங்கிலீஷில் அட்மோஸ்ட்னு இருக்கும். இந்த வேர்டு பார்த்து வச்சுக்கோங்க, இங்கிலீஷில் அட்மோஸ்ட்டு, தமிழில் அதிகபட்சம். இதில் வந்து என்ன கேட்டிருந்தாங்க? இதில் வந்து எப்படி குறைந்தபட்சம், குறைந்தபட்சத்துக்கு அட்லீஸ்ட்டுன்னு இருக்கும். ஓகேவா? இதில் குறைந்தபட்சம் கேட்டிருக்க மாதிரி இதில் அதிகபட்சம் கேட்டிருக்காங்க. அப்போ இதுக்கு என்ன மீனிங்? இந்த அதிகபட்சம் ரெண்டு மஞ்சள் பந்து இருக்கணும்னா அதோட மீனிங் என்ன? அப்போ மஞ்சள் பந்தே இல்லாமல் ஜீரோவாகவும் இருக்கலாம், ஒரு மஞ்சள் பந்து இருக்கலாம், ரெண்டு மஞ்சள் பந்தும் இருக்கலாம். இதுதான் இதோட மீனிங். ஓகேவா? ஒன்று அதிகபட்சம் தான். அப்போ அதிகபட்சம்னா ரெண்டு இருக்கணும். அப்போ ரெண்டுக்கு கீழேயும் இருக்கலாம், ஒன்றும் இருக்கலாம், எடுக்காமையேவும் இருக்கலாம். இதுதான் இதோட அர்த்தம். ஓகேவா? அப்போ இப்போ இதில் நம்ம பார்க்கணும். இப்போ ஜீரோ மன் ஜீரோ அல்லது இங்கே அல்லது ஜீரோ அல்லது ஒரு மஞ்சள் பந்து அல்லது ரெண்டு மஞ்சள் பந்து. இப்போ ஜீரோ மஞ்சள் பந்தாக இருக்குது. இப்போ மஞ்சள் பந்தே எடுக்கலை, மொத்தம் மூணு பந்தில் மஞ்சள் பந்தே எடுக்கலைன்னா மூணு பந்துமே எங்கேருந்து எடுத்துருப்போம்? இந்த சிவப்புல இருந்தும் ம சிவ சிவப்புல இருந்தும் இந்த பச்சையிலேருந்து எடுத்திருப்போம். அப்போ சிவப்பு பந்து ஆறு, பச்சை பந்து ரெண்டு, அப்போ மொத்த பந்து எட்டு, எட்டு சி மூணு இதுலேருந்து எடுத்திருப்போம். அப்போ ப்ளஸ்ஸு இப்போ ஒரு மஞ்சள் பந்து எடுக்கிறோம். ஒரு மஞ்சள் பந்து எடுக்கிறோம்னா என்னது? நாலு மஞ்சள் பந்துலேருந்து ஒரு மஞ்சள் பந்து. அப்போ நாலு சி ஒன்று இன்ட்டு மீதி ரெண்டு பந்து எடுக்கணுமா? அந்த ரெண்டு பந்தை இந்த சிவப்புலேருந்தும் பச்சையிலேருந்து எடுத்திருப்போம். அப்போ எட்டு சி ரெண்டு ப்ளஸ் இப்போ ரெண்டு மஞ்சள் பந்து எடுக்கிறோம். ரெண்டு மஞ்சள் பந்து எடுக்கிறோம்னா நாலு மஞ்சள் பந்துலேருந்து ரெண்டு மஞ்சள் பந்து எடுத்துருவோம். மீதி எட்டு பந்துலேருந்து ஒரே ஒரு பந்து மட்டும் நம்ம இது எடுப்போம். அவ்வளோதான். டிவைடட் பை மொத்த பந்து எத்தனை? மொத்தம் பன்னெண்டு. பன்னெண்டு பந்தில் மூணு பந்து எடுக்கிறோமா, அது எழுதிடணும். பன்னெண்டு சி மூணு, அவ்வளோதான். இப்போ ஒன்றா சால்வ் பண்ணுவோமா? இப்போ இதை சால்வ் பண்ணோம், மேலே இருக்கிறத சால்வ் பண்ணலாம். எட்டு இன்ட்டு ஏழு இன்ட்டு ஆறு டிவைடட் பை மூணு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ஒன்று. ஓகேவா? அடுத்து அடுத்து என்னது? இது ஒரு டேர்ம் ப்ளஸ்ஸு இப்போ இந்த இதுக்கு எழுதணும். நாலு டிவைடட் பை ஒன்று இன்ட்டு மீதி என்ன? எட்டா? அப்போ எட்டு இன்ட்டு ஏழு டிவைடட் பை ரெண்டு, ரெண்டு இன்ட்டு ஒன்று. ஓகேவா? அடுத்து இதுக்கு எழுதுனா ப்ளஸ்ஸு நாலு இன்ட்டு மூணு டிவைடட் பை ரெண்டு இன்ட்டு ஒன்று இன்ட்டு எட்டு, எட்டு டிவைடட் பை ஒன்று. அவ்வளோதான். இப்போ இதெல்லாத்தையும் கேன்சல், இதை வந்து லாஸ்ட்டாக சால்வ் பண்ணிக்கலாம். இப்போ இதை மட்டும் கேன்சல் பண்ணி மட்டும் எழுதலாம். இப்போ இந்த ரெண்டுக்கு கேன்சல் பண்ணோம்னா நாலு டைம் வரும். இது மூணால் கேன்சல் பண்ணோம்னா இது ரெண்டு டைம் வரும். அப்போ மீதி எத்தனை இருக்குது? ஏழு இன்ட்டு நாலு இருபத்தி எட்டு, இருபத்தி எட்டு இன்ட்டு ரெண்டு ஐம்பத்தி ஆறு. ஓகேவா? அப்போ ஐம்பத்தி ஆறு ப்ளஸ் இது கேன்சல் பண்ணால் இந்த ரெண்டால் இந்த இதை கேன்சல் பண்ணால் இதுக்கு ரெண்டு டைம் வரும். அப்போ எட்டு இன்ட்டு ஏழு எவ்வளவு? அப்போ எட்டு ஏழு ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஆறு இன்ட்டு ரெண்டு, அப்போ ஐம்பத்தி ஆறு இன்ட்டு ரெண்டு நூற்றி ரெண்டு நூற்றி பன்னெண்டு. ஓகேவா? ஐம்பத்தி ஆறு இன்ட்டு ரெண்டு நமக்கு எவ்வளவு? நூற்றி பன்னெண்டு. நூற்றி பன்னெண்டு ப்ளஸ் இதை கேன்சல் பண்ணோம்னா இதுக்கு இது ரெண்டு டைம் வரும். அப்போ மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு, ஆறு இன்ட்டு எட்டு எவ்வளவு? எட்டா நாற்பத்தி எட்டு. அப்போ நாற்பத்தி எட்டு. இப்போ இது மூணையும் ஆட் பண்ணால் நமக்கு எவ்வளோ வரும்? நூற்றி பன்னெண்டு, ஐம்பத்தி ஆறு, நாற்பத்தி எட்டு. மூணையும் ஆட் பண்ணால் பதினாலு, பதினாறு, ஒன்று, அஞ்சு, ஆறு, பத்து, பதினொன்று. ஓகேவா? பதினொன்று மீதி ஒன்று, இரநூத்தி பதினாறுன்னு வருது. அப்போ மேலே நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? இரநூத்தி பதினாறுன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். இதை ஞாபகம் வச்சுக்கணும். இரநூத்தி பதினாறு மேலே மட்டும் தானே கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ இது கண்டுபிடிக்கணும்ல, இந்த பன்னெண்டு சி த்ரீக்கு கண்டுபிடிக்கணும்ல கீழே இருக்கிறதுக்கு. அப்போ மேலே இரநூத்தி பதினாறு, இப்போ பன்னெண்டு சி த்ரீக்கு பன்னெண்டு இன்ட்டு பதினொன்று இன்ட்டு பத்து டிவைடட் பை மூணு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ஒன்று. இப்போ இதை கேன்சல் பண்ணோம்னா இது வந்து நாலு டைம் வரும், நாலு மூணு பன்னெண்டு. இது கேன்சல் பண்ணோம்னா ரெண்டு டைம் வரும். ஓகே, அப்போ மீதி என்ன இருக்குது? ரெண்டு இன்ட்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு இன்ட்டு பத்து இரநூத்தி இருபது. அப்போ மேலே இரநூத்தி பதினாறு டிவைடட் பை இரநூத்தி இருபது. ஓகேவா? இப்போ இதை வந்து ரெண்டால் கேன்சல் பண்ணுமா? ரெண்டால் கேன்சல் பண்ணால் ஒரு ரெண்டு ரெண்டு, எட்டு ரெண்டு பதினாறு. இதை ரெண்டால் கேன்சல் பண்ணால் நூற்றி பத்து. திரும்ப இதையும் ரெண்டால் கேன்சல் பண்ணால் அஞ்சு நாலு ரெண்டு பத்து ரெண்டு பத்து. அப்போ ஐம்பத்தி நாலு டிவைடட் பை ஐம்பத்தி அஞ்சு. அப்போ இந்த சம்மோட ஆன்சர் என்ன? ஐம்பத்தி நாலு டிவைடட் பை ஐம்பத்தஞ்சு. அவ்வளோதான். இப்போ இந்த இதுக்கு மே முக்கியமாக அதிகபட்சம் அட்மோஸ்ட்டாக இல்லை குறைந்தபட்சம் அட்லீஸ்ட்டாக அப்படிங்கிறதுல வந்து தெளிவாக இருக்கணும். குறைந்தபட்சத்துக்கு எப்படி எடுக்கணும், அதிகபட்சத்துக்கு எப்படி எடுக்கணுங்கிறது முக்கியமானது. அதை மட்டும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஓகே, இப்போ லாஸ்ட் சம், ஒரே ஒரு சம் மட்டும் இருக்குது, அதை மட்டும் பார்ப்போம். ஒரு பையில் ஆறு சிவப்பு பந்து, நாலு மஞ்சள், ரெண்டு பச்சை பந்து. அதே தான், அவற்றிலிருந்து மொத்தம் மூணு பந்துகள் எடுக்க வேண்டும். அதில் ரெண்டு சிவப்பு மற்றும் ஒரு பச்சை பந்து அல்லது ரெண் ஒரு மஞ்சள் மற்றும் ரெண்டு பச்சை பந்தாக இருக்க நிகழ்தகவு. இப்போ நமக்கு ஒரு கண்டிஷன் அவங்களே கொடுத்துட்டாங்க, அதனால் பிரச்சனை இல்லை. மொத்தம் பன்னெண்டு பந்தில் மூணு பந்து எடுக்க போகிறோம். அதில் ரெண்டு சிவப்பு பந்து மற்றும் ஒரு பச்சை பந்து. ஒன்று ரெண்டு சிவப்பு பந்து, ரெண்டு சிவப்பு பந்துனா ஆறு சிவப்பு பந்தில் ரெண்டு. இப்போ ஆறு சிவப்பு பந்தில் ரெண்டு சிவப்பு பந்து எடு எடுக்கிறோம், ஒரு பச்சை பந்து எடுக்கிறோம் மற்றும் ஒரு பச்சை பந்தா. அப்போ இன்ட்டு பச்சை பந்து எத்தனை? ரெண்டு பச்சை பந்தில் ஒரு பச்சை பந்து எடுக்கிறோம். ஓகேவா? அல்லது ஒன்று இப்படி எடுக்கிறோம், அல்லது அப்போ அல்லதுங்கனால இங்கே ப்ளஸ்ஸு ப்ளஸ்ஸு ஒரு மஞ்சள் பந்து மற்றும் ரெண்டு பச்சை பந்து. ஒரு மஞ்சள் பந்துனா எவ்வளவு? ஒரு மஞ்சள் பந்துனா நாலு மஞ்சள் பந்தில் ஒரு மஞ்சள் பந்து இன்ட்டு ரெண்டு பச்சை பந்து, ரெண்டு பச்சை பந்தில் ரெண்டு பச்சை பந்து. அப்போ ரெண்டு சி ரெண்டு, அவ்வளோதான். இப்போ இதை சால்வ் பண்ணால் ஆன்சர். இப்போ சால்வ் பண்ணுவோமா? ஆறு இன்ட்டு அஞ்சு டிவைடு பை ரெண்டு இன்ட்டு ஒன்று இன்ட்டு ரெண்டு டிவைடு பை ஒன்று, இது ஒரு டேர்ம். ப்ளஸ் நாலு டிவைடு பை ஒன்று இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ஒன்று டிவைடு பை ரெண்டு இன்ட்டு ஒன்று.
டிவைடட் பை பன்னெண்டு இன்ட்டு பதினொன்று இன்ட்டு பத்து டிவைடட் பை மூணு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ஒன்று. இப்போ கேன்சல் பண்ணால் ரெண்டுக்கு ரெண்டு கேன்சல் ஆயிரும். மீதி என்ன இருக்கும்? ஆறு இன்ட்டு அஞ்சு, ஆறு இன்ட்டு அஞ்சு முப்பது ப்ளஸ் அடுத்து இந்த டேர்ம் பார்ப்போம். இந்த ரெண்டுக்கு இந்த ரெண்டு கேன்சல் ஆயிரும், மீதி நாலு இருக்குமா? அப்போ ப்ளஸ் நாலு. இப்போ கீழே இருக்கிறதுக்கு பார்த்தோம்னா மூணு இன்ட்டு இதுக்கு நாலு டைம் வரும், நாலு மூணு பன்னெண்டு, இது கேன்சல் பண்ணோம்னா ரெண்டு. அப்போ ரெண்டு இன்ட்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு இன்ட்டு பத்து இரநூத்தி இருபது டிவைடட் பை இரநூத்தி இருபது. ஓகேவா? அப்போ முப்பத்தி நாலு டிவைடட் பை இரநூத்தி இருபது. இப்போ ரெண்டால் கேன்சல் பண்ணோன்னா பதினேழு டைம் வரும், இங்கே நூற்றி பத்து. அப்போ பதினேழு டிவைடட் பை நூற்றி பத்து, அதுதான் இதோட ஆன்சர். பதினேழு டிவைடட் பை நூற்றி பத்து. அவ்வளோதான் அவ்வளோதான். இப்போ வந்து நிகழ்தகவு ஃபுல்லாக நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு ஒவ்வொரு டாப்பிக்காக. ஃபஸ்ட்டு நாணயங்கள் டாபிக் பார்த்தோம், அடுத்து பகடை, அடுத்து சீட்டுக்கட்டு, லாஸ்ட் டாபிக் தான் அந்த பந்துகள். பந்துகளில் மொத்தம் ரெண்டு வீடியோ. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோ வந்து இதுக்கு முன்னாடியே போட்டிருக்கோம், இது வந்து ரெண்டாவது வீடியோ. ஓகேவா? அவ்வளோதான். இப்போ நிகழ்தகவுல நமக்கு கேட்கக்கூடிய எல்லா டாப்பிக்கில் இருந்தும் எல்லா மாடல் சம்ஸும் நம்ம பார்த்தாச்சு. இது வந்து குரூப் ஒன் லெவலுக்கு கேட்டாலும் இதுலேருந்து தான் கேட்பாங்க, இதுக்கு மேலே கேட்க மாட்டாங்க. இது வந்து திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இதில் வந்து அதிகமாக சம்ஸ் கேட்க மாட்டாங்க. இப்போ நான் நம்ம நம்ம TNPSC பொறுத்தளவில் பேங்கிங் அப்படின்னா இப்போ பேங்கிங்கு அந்த மாதிரி எக்ஸாம்னா லாஜிக்கல் ரீசனிங்லேருந்து அதிகமாக கொஸ்டின் வரும். அதாவது ரீசனிங் ரீசனிங் டாப்பிக்லேருந்து அதிகமாக கொஸ்டின் வரும். நம்ம TNPSCயில் மேக்ஸிமமாக வந்து ரீசனிங் டாப்பிக்லேருந்து வராது. ஆனால் அந்த லாஸ்ட்டு குரூப் ஃபோரில் வந்து ஒரு பத்து கொஸ்டின் கிட்ட, மொத்தம் இருபத்தஞ்சு கொஸ்டின், இருபத்தஞ்சு கொஸ்டினில் பதினஞ்சு கொஸ்டின் ஆப்டிடியூடில் இருந்தோம், பத்து கொஸ்டின் கிட்ட லாஜிக்கல் ரீசன் இந்த ரீசனிங் டாப்பிக்ல இருந்துமே கேட்டிருந்தாங்க. ஓகேவா? அதனால தான் last group four exam maths வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்த மாதிரி இருக்கும். லாஸ்ட்டு குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து maths வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்த மாதிரி இருக்கும். அதுக்கு காரணம் வந்து ரீசனிங்லேருந்து நமக்கு நிறையா கொஸ்டின் கேட்டாங்க. ஓகேவா? இப்போ இந்த நிகழ்தகவு டாப்பிக்கு அதில் ஒரு முக்கியமான டாப்பிக்கு. இதில் வர்ற எல்லா சம்மும் நம்ம பார்த்துட்டோம். இதை வந்து திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு நிச்சயமாக எக்ஸாம் டயத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் வந்து நம்ம நெக்ஸ்ட்டு லாஜிக்கல் ரீசனிங்கில் நெக்ஸ்ட்டு என்ன ஒரு மாடல் இருக்கும், அந்த முக்கோணங்கள் வச்சு வரக்கூடிய சம்ஸு, இந்த மாதிரி ஒரு சில டாபிக் இருக்குது. அந்த டாபிக் வந்து நெக்ஸ்ட் கிளாஸில் பார்ப்போம். இது உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.